मैं
मैं नरेंद्र दामोदर दास मोदी ईश्वर की शपथ लेता हूं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा।
டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று நடைபெற்ற விழாவில் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். இந்த பதவியேற்பு நிகழ்வில் வெளிநாட்டு தலைவர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள், பாஜக தலைவர்கள், பல்வேறு துறையின் பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் சரியாக ஏழு இருபத்தி மூன்றுக்கு நடந்த பதவியேற்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மோடிக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். பிரதமர் மோடி நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். முன்னதாக பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரதமர் மோடி தலைவணங்கி வணக்கம் தெரிவித்தார். நான் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி கடவுளின் பெயரால் என பிரதமர் மோடி ஆரம்பித்ததுமே அரங்கம் கரகோஷத்தால் அதிர்ந்தது. சுதந்திர India வில் ஜவஹர்லால் நேருவுக்கு அடுத்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டவர் Narendra Modi மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.